வணக்கம், நான் atv YouTube சேனல்ல இருந்து வரேன். இங்க வாங்கல, எங்க போறீங்க? இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. ஏன் போறீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, என்னது ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
என்ன காரணம் போறீங்கன்னு சொல்லுங்க.
நம்மளோட
சொல்லுங்க.
1000 பிரச்சனை இருக்கா? எல்லாருக்கும் 1000 பிரச்சனை இருக்குதான். நம்மளோட வாழ்க்கையில 24 மணி நேரத்துல ஒரு 3 நிமிஷத்தை ஒரு தெரியாத ஒரு விஷயத்தை படிச்சு கொள்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியம் உண்டு இல்லையா? இங்கே இருக்க தானே வேணும்.
இருக்கு.
அப்போ ஓடக்கூடாது, சரியா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன் வரணும், சரிதானே? நம்மட கல்வி திட்டம் அதான். என்ன தெரியுமா, நம்ம பதில் சொல்லலண்டா வெக்கப்படுறோம் அப்படின்றத படிச்சு வச்சுட்டாங்க. அதனாலதான் அந்த எண்ணம் வருது. அதை மாத்தணும் நாங்க. அது இல்ல பிறக்கும் போது ஏதாவது படிச்சுட்டா வந்து நாங்க இல்ல சாகும் போது நாங்க ஏதாவது கொண்டு போறோம் இல்ல. அப்ப நம்ம வாழ்ற காலத்துல தெரியாத கற்றுக்கொள்ளணும், அவ்வளவுதான், சரிதானே? அப்ப அதுக்காக தான் நம்ம நிகழ்ச்சி செய்யறோம். உங்களோட பேர் என்ன?
என்ன தீவு
தீபன். சரி தீபன், தீபன் என்ன சொல்லுங்க, என்ன எங்க ஊரு? களவாஞ்சிக்குடியா?
காலந்தாவளை.
கழுதாவளை. சரி, நீங்க சொல்லுங்க பாப்போம், இந்த புறம்போக்கு புறம்போக்குன்னு சொல்றாங்களா, புறம்போக்குண்டா யார்?
ரொம்ப கொண்டேன்னா ஒன்றும் உதவாதவர்.
உண்டுக்கு உதவாதவர். உங்களோட கருத்து என்ன? உங்களோட பேர் என்ன?
புவிராஜ். புவிராஜ்.
புவிராஜ். புறம்போக்குண்டா என்ன அர்த்தம்?
ரொம்ப
புறம்போக்கு தான் அர்த்தம், ஒன்றுக்கு உதவாதவர்.
ஒரு புறம்போக்கு ஒன்று
ஒண்ணுக்கு உதவாது. நம்ம நிறைய சொற்களை என்னன்னு தெரியாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், சரியா? புறம்போக்குன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? புறம் என்று சொன்னால் வெளியே என்ன அர்த்தம், சரியா?
நீங்க அந்த மீனிங்ல கேட்டா இந்த நம்ம
இல்ல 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 நாம பேசுற மொழி அத புறம்போக்குண்டா ஒன்றும் அறியாதவனுக்கு நாங்க புறம்போக்குன்னு பேர் வச்சிருக்கிறோம். ஆனா புறம்போக்குக்கு அர்த்தம் அது அல்ல. நம்ம தெரியாம தான். ஓ, புறம்ண்டா வெளியே அர்த்தம், போக்குண்டா திரிபவன் அர்த்தம்.
வழி.
அப்ப புறம்போக்குண்டா வெளியே திரிபவன் அப்படின்னு அர்த்தம் தரும்.
இறைவன் அத நம்ம
இப்ப பரதேசின்னு சொல்றோம் தானே, பரதேசி என்ன அர்த்தம் தெரியுமா? அவனுக்கு நாங்க சொல்லுவோம் இந்த தலையெல்லாம் இப்படி விரிச்சு போட்டு திரியிறவன் பரதேசி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அல்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா பரம்பொருள் பரமசிவன் என்று கேள்விப்பட்டிருக்கோம் தானே. இப்ப பரமசிவன் என்னது? கடவுளுக்கு நாங்க சொல்றோம். இப்ப பரமண்டா உலகம், அப்ப உலகத்தின் கடவுள் பரமசிவன், அப்படித்தானே? அப்ப பரமண்டால் உலகம் என்று அர்த்தம். பரதேசி என்று சொன்னால் உலகத்தை சுற்றுபவன் என்று அர்த்தம்.
அப்ப நீங்க
வெளியே சுற்றுபவன் புறம்போக்கு.
இன்னொரு போய் நீங்க அட்வைஸ் பண்ணா முழு பேரும் தலையை விரிச்சு படுத்துறீங்க அப்புறம் ஹோட்டல்ல.
சொல்லுங்க. இல்ல இல்ல, தலை விரிச்சுப்படுத்த தேவையில்ல, இதுக்கு அர்த்தம் இதுதான். ஆனா இன்னும் தெரியாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்க சொல்றது விளங்குது.
விளங்கி தானே? ஓ ம்
இன்னொன்னு நம்மோட மொழியிலேயே நம்ம இதுல நம்ம என்ன ஏய் புறம்போக்கு சொன்னா உதவாதவன் நீ என்னதுக்கு
இது கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முதல் தான் இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க.
ம் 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 ம்
என்னன்னா இந்த மொழி நடை அந்த கதை இதெல்லாம் இப்ப அந்த இது ஒருத்தருக்கு தெரியும், ஸ்கூல்லையும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தரையும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க.
ஓ ஸோ அதான் பிரச்சனை. இப்ப என்னண்டா இப்ப இப்படித்தான் இதை நீங்க அப்படியே பயன்படுத்தணும், நீங்க மத்ததெல்லாம் மாத்தணும் அப்படின்றது இல்லை என்னுடைய கருத்து. நாங்க தமிழன் தானே. இப்ப நான் பிறந்திருக்கிறேன், எனக்கு அம்மா யாரு அப்பா யாருன்னு கேட்டா நான் என் அம்மாவையும் அப்பாவையும் தெரியணும். தெரியலன்னு சொன்னா என்னுடைய பிறப்பு தவறான பிறப்பா இல்லையா? தவறான பிறப்பு. அப்ப நான் தமிழனா பிறந்தா என்னுடைய மொழி சம்பந்தமா நான் அறியறதுக்கு விருப்பப்படணும். விளங்கிச்சா? அதையே பயன்படுத்தணும்ன்றது கிடையாது. இப்ப நான் அம்மா அப்பாட்ட பிறந்தா அம்மா அப்பாட மடியில இருக்கணுமா இருந்தா இல்ல, நாங்க வெளியால சுற்றி தெரியலாம், பிரச்சனை இல்லை. ஆனா அம்மா அப்பா யாருன்றதை நாங்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நாங்க பேசக்கூடிய மொழியில வேற வேற மொழிகள் கலந்திருந்தாலும் அது பேசினதுல பரவாயில்லை, ஆனா இதுக்கு அர்த்தம் என்னன்றதை தெரிஞ்சிருக்கணும். விளங்கி தானே? அதை தெரியப்படுத்துறதுக்காக தான் நம்முடைய நிகழ்ச்சி. சாகுறதுக்கு முன்னால ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுக்கணும்.
என்னன்னு கேளுங்களேன்.
கேட்டா?
ஓ, தமிழ்
தமிழ் கேள்வி கேட்டா? சரி, நீங்க போன் பயன்படுத்துறீங்களா? போன் பயன்படுத்துறீங்க. எந்த போன்ல சார்ஜ் இறங்கிட்டு சார்ஜ்ல போடணும். என்ன போன்ல பேட்டரி இறங்கிட்டு சார்ஜ்ல போடணும். தமிழ்ல சொல்லுங்க பாப்போம்.
என்ன கேள்வி பதில சொல்லலாம். ஐயோ
உனக்கு சொன்னலாம் தொலைபேசி
சார்ஜ் இறங்கிட்டு அதை திரும்ப போடலாம்
எப்படி சொல்றது, கஷ்டம் தானே.
தெரியல.
இது சின்ன விஷயம், சின்ன விஷயம்.
நான் சொல்லிதான்
ஆனா இதை நாங்க பயன்படுத்தாத காரணத்தினால தமிழ் கஷ்டமா இருக்கு. மலேசியா தானே? அப்ப நாங்க போனுக்கு என்ன சொல்றது? தொலைபேசி.
தொலைபேசி.
பேட்டரிக்கு என்ன சொல்றது? மின்கலம்.
மின்கலம்.
விளையாட்டு தானே? அப்ப சக்திக்கு என்ன சொல்றது? வலு. விளையாட்டு தானே?
என்னது?
எனது தொலைபேசியில் மின்கலம் வலுவிழந்து விட்டது, மின்னேற்றம் செய்ய வேண்டும். சின்ன விஷயம்.
ஐயோ சாமி, போதும் ஐயா,
நல்லவா? சந்தோஷமா?
போதும் ஐயா.
சந்தோஷமா? சந்தோஷம் தானே? சந்தோஷம் தானே?
உண்மை அக்கா வணக்கம், நன்றி.
அதேதான். சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்கான ஒரு சின்ன பரிசு.
ஐயோ ஐயோ, இது என்ன செய்யுங்கடா,
எப்படி இப்படி சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்க கேட்டு இதை.
எங்கட சார்பா இல்லாத ஆக்களுக்கு இங்கேயும்.
ரைட். அண்ணா மக்கள்ற ரெண்டு 100 100 ரூபா ரெண்டு இருக்குது. இதை நாங்க இல்லாத யாருக்கு சரி நாங்க இதை கொடுக்க போறோம். சரியா? ரைட்.
Thanks thanks அண்ணா.
இது உங்களுடைய பணம். சரியா? சரி, நன்றி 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 நன்றி. சரி வாரணா.
உண்மையா உண்மையா நல்ல விஷயம் கண்டிப்பா.
சரி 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 வாரணா.
ஓகே அக்கா.
ஓகே, நன்றி நன்றி.
மணி.
மணி மணி என்ன சொல்லுங்க பாப்போம். புறம்போக்குன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓ,
புறம்போக்குண்டா யார்?
புறம்போக்குன்னு சொன்னா ஆதரவற்றாக்கள். புறம்போக்குன்னு சொன்னா ஆதரவிருந்தும் தேவையில்லாம திட்டாக்கள் புறம்போக்கு.
அப்படியா?
ஓ
இதுக்கு சரியான அர்த்தம் ஒன்று இருக்குது. நிறைய வசனங்கள் நாம வந்து நிறைய சொற்கள் வந்து நாம தெரியாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை விளங்கப்படுத்துறதுக்காக தான் நம்மளுடைய நிகழ்ச்சி. புறம்போக்குண்டா ஐயா, புறம் என்று சொன்னா வெளியே அர்த்தம், போக்குண்டா போறதை சொல்றது. அப்ப வெளியே சுற்றி திரிபவன், வீட்டுல இருக்காம சில பிள்ளைகள் என்ன செய்வாங்க, வெளியே தான் இருப்பாங்க நேரம். இவர்களுக்கு தான் நாங்க புறம்போக்கு என்று கூறுவோம். சரியா? இதை நாங்க தெரியாமல் நிறைய விடயங்களை நாங்க இப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். சரியா? நம்மளோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு. சரியா?
வணக்கம் ஐயா.
நான் atv யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். தெரியாத விடயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக பல நிகழ்ச்சிகள் செய்யறேன்.
ஆம்.
உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி, அதுக்கு முன்னால நீங்க பேர் சொல்லுங்க. உங்களோட
ரெண்டு பேர் வந்து ராமையா முகில்வண்ணன்.
ராமையா முகில்வண்ணன்.
முகில்வண்ணன்.
சரி, முகில்வண்ணன் ஐயா சொல்லுங்க பாப்போம். நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஜன்னல் ஜன்னல் அப்படின்னு சொல்லுவாங்க,
ஜன்னல் ஜன்னல் சொல்லும்போது வீட்டுக்கு வர ஜன்னல்.
வீட்டுக்கு வர்றது. இப்ப ஜா என்ற எழுத்து தமிழ் அரிச்சுவடியில இல்லாத ஒரு எழுத்து. அது வடமொழி, வட எழுத்துன்னு சொல்லுவோம். தெரியும் தானே? வட எழுத்து, இந்த ஷா, இந்த ஹா, இந்த ஜாவெல்லாம் வட எழுத்துன்னு சொல்லுவோம். அப்படிதானே? அது தமிழ் அரிச்சுவடிக்கு சொந்தமான எழுத்து இல்லை.
இல்லை
அப்ப ஜன்னல் என்று சொன்னால் ஜானாவில் ஆரம்பிக்கிற எந்த சொல்லுமே தமிழ் சொல் கிடையாது.
இல்லை, அது வடமொழி.
அப்ப ஜன்னலுக்கு தமிழ்ல என்ன?
ஜன்னலுக்கு சரியா?
நம்மளோட பாடசாலைகளையும் ஜன்னல் தான் படிச்சு தந்திருக்காங்க, அப்படித்தானே? இது வரைக்கும் தமிழ் ஆசிரியரோ தமிழ் ஆசிரியரோ நமக்கு சொல்லி தந்திருக்காங்களா?
தமிழர்கள் ஜன்னல் என்று சொல்றது
ஜன்னல்னு தான் சொல்லி தந்திருக்காங்க. ஜன்னலுக்கு சுத்தமான தூய தமிழ் பேர் ஒன்று இருக்குது. அந்த பேர் தான் உங்களுக்கு சொல்லி தர போறேன்.
சொல்லுங்க.
சந்தோஷமா? உங்களுக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்ப 56 வயது.
56 வயது. கடந்த 56 வருடங்களாக ஜன்னல்னு தான் பயன்படுத்தி இருக்கிறீங்க. இதனுடைய தூய தமிழ் சொல் தெரியாது. இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சந்தோஷமா உங்களுக்கு? இந்த தருணம் எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
நிச்சயம் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. ஜன்னலுக்கு நாங்க சொல்றது காலதர்.
காலதர்.
என்னது?
காலதர்.
காலதர். காலதர்.
காலதர்.
கால் என்று சொன்னால் காற்று என்று அர்த்தம். அதர் என்று சொன்னால் பாதை என்று அர்த்தம். நீங்க பார்த்துருக்கலாம், இது மாட்டதர் என்று சொல்லுவோம். மாடு போன பாதையை நாங்க காட்டுக்குள்ள போகும்போது இதுல ஒரு மாட்டதர் இருக்கு, இந்த வழியா நாங்க போவோம்னு சொல்லுவோம். அப்ப மாட்டதர் என்ன அர்த்தம்? மாடு போன வழி என்று அர்த்தம். விளங்கிட்டு தானே? அப்ப கால்ன்னு சொன்னா காற்று, அதர்ன்னு சொன்னா வழி. அப்ப காற்று வரும் வழி காலதர், அதுதான் ஜன்னல். சரியா? இது வரைக்கும் நமக்கு தெரியாதானே?
தெரியாது.
சந்தோஷமா? இப்ப
இதை ஏன் முன்ன இந்த ஒவ்வொரு ஆசிரியர் அதை பின்படுத்துறது இல்லை?
பின்படுத்தாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப சாதாரணமாக இந்த ஆணைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் கேள்விப்பட்டிருப்போம் நாங்க. அதே மாதிரி களவையும் கற்று மர அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதனால அவர்களுக்கும் அது சரியா தெரியாது. ஆனா இது ஆசிரியர்களுடைய தப்புன்னு நான் சொல்லல, மாணவர்களுடைய தப்புன்னு சொல்லல, உண்மையிலே எங்களுடைய கல்வி திட்டத்தினுடைய தவறு. இதை ஒவ்வொரு பொதுமக்களும் புரிந்து கொண்டு கல்வி அமைப்பை நாங்கள் மாற்ற வேண்டும். இதுதான் உண்மையான விஷயம். என்னால முடிந்ததை நான் செய்கிறேன்.
நிச்சயம்.
சரியா? என்னால முடிஞ்சதை நான் செய்கிறேன். இனி மக்கள் பார்க்கிறவங்க இனி என்ன சிலாக்கள்
அறிவுரையை கேட்டு இப்ப நீங்க இதுல காட்டுவீங்க தானே?
ஓ நிச்சயமாக.
காட்டும் போது முழு பேருக்கும்
இப்ப நிறைய பேர் என்னோட கோபம் விளங்கிட்டா?
ஆ ஆ
நிறைய பேர் என்னோட கோபமா இருக்காங்க. என்னண்டா நான் மக்களை போட்டு கஷ்டப்படுத்துறேன், தேவைக்கில்லாத விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அப்படி கிடையாது. நான் முக்கியமான விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறேன், அப்படித்தானே ஐயா? இப்ப இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதானே? இது வரைக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. இப்ப சந்தோஷமா இருந்துச்சா இல்லையா? சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பத்தினதுக்காக வேண்டி யாழ்ப்பாணத்திலிருந்து நிரோஜன் சின்ன பரிசு கொடுக்க சொல்லி தந்திருக்கிறாங்க.
ஆ.
இந்தாங்க உங்களுக்கு அவருடைய சின்ன பரிசு. சரியா? நன்றி ஐயா, நன்றி. உங்களோட பேர் என்ன? நீங்க என்ன செய்றீங்க?
நடேசன்.
நான் இருங்க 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 இருங்க. நடேசனா?
ஆ.
என்ன செய்றீங்க நீங்க?
கை முடிஞ்சதுல இயலாது. இந்த மொழி செஞ்சிருக்கு அதில் இயலாது.
கை முறிஞ்சதுல ஏலாதான் சாப்பிட்றதுக்கு எல்லாமே என்ன செய்றீங்க?
சாப்பிட்ற தான் அது சாப்பிட்ற இல்லாட்டி அங்கே கொஞ்சம் வந்து சாப்பிட்டுட்டு படுக்கிறோம் பிராந்தையில்.
அப்படியா? அப்ப உங்களோட குடும்பம் எல்லாம் இல்லையா?
குடும்பம் அதெல்லாம் பிரிஞ்சு போயிட்டு சிட்டியில் விட்டு அங்கேயும் தருவாங்க, சாப்பிட்றோம்.
ஓம் ஓம் ஓம். சாப்பிட்றதுனே.
ஓ.
சரி, உங்களுக்கு என்னது இந்த பணத்தை ஒரு 2 சகோதரர்கள் தந்திருக்கிறாங்க. சரியா?
ஆ ஆ.
சாப்பிடுங்க. சரியா?
ஓ.
சரி, வாரேண்ணா.
ஆ, போயிட்டு வாங்க ஐயா.